அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு மது மற்றும் போதைப்பொருள், ஆல்கஹாலிசம் அண்ட் drugs என்ற தலைப்பில் 10 விவிலிய வசனங்கள். முதலாவது நீதிமொழிகள் அதிகாரம் 20 இறைவார்த்தை 1. திராட்சை ரசம் ஒழுங்கீனத்தை தோற்றுவிக்கும், போதை தரும் குடி அமளியை தோற்றுவிக்கும், அவற்றில் நாட்டம் கொள்பவர் மடையரே. இரண்டாவது இறைவார்த்தை எபேசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 5 இறைவார்த்தை 18. திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள், இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும், மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள். மூன்றாவது இறைவார்த்தை நீதிமொழிகள் அதிகாரம் 22 இறைவார்த்தை 29 முதல் 32 முடிய. துன்பக் கதறல், துயரக் கண்ணீர், ஓயாத சண்டை, ஒழியாத புலம்பல், காரணம் தெரியாமல் கிடைத்த புண்கள், கலங்கி சிவந்திருக்கும் கண்கள், இவை அனைத்தையும் அனுபவிப்பவர் யார்? திராட்சை ரச மதுவில் நீந்தி கொண்டிருப்பவர்களே, புது புது மது கலவையை சுவைத்து கழிப்பவர்களே. மதுவை பார்த்து இந்த ரசத்தின் சிவப்பென்ன, பாத்திரத்தில் அதன் பளபளப்பென்ன என சொல்லி மகிழாதீர். அது தொண்டைக்குள் செல்லும் போது இனிமையாயிருக்கும், பிறகோ அது பாம்பு போல் கடிக்கும், விரியனை போல தீண்டும். நான்காவது இறைவார்த்தை 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 19 முதல் 20 முடிய. உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு உரியவரல்ல, கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். ஐந்தாவது இறைவார்த்தை 1 பேதுரு அதிகாரம் 5 இறைவார்த்தை 8. அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாமென கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது. ஆறாவது இறைவார்த்தை கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 5 இறை வார்த்தைகள் 19 முதல் 21 முடிய. ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லிசூனியம், பகைமை, சண்டை, சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவை ஆகும். இத்தகையவற்றில் ஈடுபடுவோர் இறையாட்சியை உரிமை பேறாக அடைவதில்லை என்று நான் ஏற்கனவே சொன்னேன். அதையே இப்போதும் மீண்டும் சொல்கிறேன். ஏழாவது இறைவார்த்தை எசாயா அதிகாரம் 5 இறைவார்த்தை 11. விடியற்காலையிலேயே விழித்தெழுந்து போதை தரும் மதுவை நாடி அலைந்து இரவு வரை குடித்து பொழுதை போக்குகிறவர்களுக்கோ ஐயோ கேடு. எட்டாவது இறைவார்த்தை 1 கொரிந்தியர் அதிகாரம் 10 இறைவார்த்தை 13. உங்களுக்கு ஏற்படுகின்ற சோதனை பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையே அன்றி வேறு அல்ல.
கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அவர் உங்களுடைய வலிமைக்கு மேல் நீங்கள் சோதனைக்குள்ளாக விடமாட்டார். சோதனை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையை உங்களுக்கு அருள்வார். அதிலிருந்து விடுபட வழி செய்வார். ஒன்பதாவது இறைவார்த்தை உரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 13 இறைவார்த்தை 13. பகலில் நடப்பது போல மதிப்போடு நடந்து கொள்வோமாக. களியாட்டம், குடிவெறி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை சச்சரவு ஆகியவற்றை தவிர்ப்போமாக. பத்தாவது இறைவார்த்தை தீத்து எழுதிய திருமுகம் அதிகாரம் 2 இறைவார்த்தை 11 முதல் 12 முடிய. ஏனெனில் மனிதர் அனைவருக்கும் மீட்பராம் கடவுளின் அருள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நாம் இறைப்பற்றின்மையையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டுடன் நேர்மையுடனும் இறைப்பற்றுடனும் இம்மையில் வாழ இவ்வருளால் பயிற்சி பெறுவோம்.